அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சிட்டிலப்பாக்கத்தில் விடுதிக்குள் புகுந்து பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் விடுதியின் காவலாளி மேத்யூவை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். மேத்யூ தான் தன்னை வாயை பொத்தி தூக்கிச் சென்றதாக சிறுமி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், விரிவான தகவல்கள் என்ன?
சென்னை சிட்லப்பாக்கம் சானிட்டோரியம் பகுதியில அரசு சேவை இல்லம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த சேவை இல்லத்துல தந்தையை இழந்த மாணவி, எட்டாம் வகுப்பு படித்து வரக்கூடிய மாணவி தாயார் வந்துட்டு அங்கே சேர்த்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக மட்டுமே அவர் அங்கே சேர்ந்து அங்கு பயின்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு மேல்நிலைப் பள்ளியில, பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில எட்டாம் வகுப்பும் அந்த மாணவி படித்து வருவதாகவும், இன்று எட்டாம் தேதி இரவு எட்டு ஐந்து மணி அளவில் அவர் வந்துட்டு எழுந்து நடக்க முயன்ற போது அவரை ஒருவர் முகக்கவசம் அணிந்து வந்த நபர் அவரை அழுத்தி பின்பக்கமாக வந்து முகத்தை மூடி அழுத்தி மயக்கமடை செய்ததாகவும், பின்னர் அவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும், அப்பொழுது அவரது இரண்டு கால்களுக்கும் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் அருகே கூடிய மாணவிகள் பார்த்தும், அதே போல சமையலில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவர் பார்த்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறார்கள். அங்கு சிகிச்சையை சேர்த்த போதுதான் சிறுமியிடம் நடந்த விவரங்களை கேட்டபோது அவர் வந்துட்டு தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இரண்டு கால்களும் எலும்பு முறிவு ஏற்படுவதனால ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அவரை சேர்த்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சேலையூர் அனைத்து மகளிர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டார்கள். குறிப்பாக சிறுமியிடம் விசாரணை செய்துள்ள அதே அதே இல்லத்துல பணிபுரியக்கூடிய ஒரு காவலாளி தான் தன்னை வந்துட்டு இது போன்ற செயலில் ஈடுபட்டப்பட்டதாகவும், தன் வாயை பொத்தி தூக்கியதாகவும், அப்போது நான் மூச்சியாக இருந்த நிலையில தன்னிடம் தவறாக நடக்கும் என்ற போது தன்னை அசைந்ததாகவும் உடனடியாக தனது காலையும் உடைத்ததாக அவர் வந்துட்டு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதே போல அவரை நேரடியாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அடையாளம் காட்டும்போது சிறுமி இந்த நபர் தான் தன்னை வந்துட்டு இது போன்ற பாலியல் வன்கொடுமை செய்ததாக வாக்குமூலம் அளித்த அடிப்படையில மேத்யூ என்ற அதே அரசு சேவையகத்துல காவலாளியாக பணிபுரியக்கூடிய சிட்லப்பாக்கத்தை சேர்ந்த மேத்யூ என்ற நாற்பத்தி ஒன்பது வயது நபரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். போக்சோ, அதே போல சிறுவர்கள் சட்டம் உள்ளிட்ட பிரிவின் கீழ வழக்குகள் பதிவு செய்து சேலையூர் போலீசார் தற்போது மேத்யூவிடம் விசாரணையை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.